நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய இளைஞர்கள் வந்து இந்த கூட்டுப்பண்ணையை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. இதை பற்றி பதிவு போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா தமிழ்நாடு முழுவதும் வெளிநாட்டிலலாம் இருக்காங்க. ஒன்றா சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்க. அதாவது யாருக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க. நிலத்தை வாங்கிட்டாங்க, ஆனால் விளையுது. அவங்க வந்து வேலையே செய்யலை. இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்கள் வே விவசாயம்னா நீங்கள் வந்து நிலத்துல நிற்கணும்னு அவசியம் இல்லை, வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா விதைச்சா விளைய போகுது, மரம் வச்சா காய்க்க போகுது, கத்தரி வச்சா காய்க்குது. தென்னம்பிள்ளை வச்சு பதினஞ்சு ரெண்டு வருஷம் இன்னும் முடியல, தரமட்டத்தில் வச்சது பாருங்க, பத்து அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. சரியா? அதை பாருங்க, அகத்தி கிளம்பியிருக்கு, கத்தரி இருக்கு, தக்காளி இருக்கு, ஏதோ ஆமணக்கு இருக்கு, வரப்பு முழுவதும் வாழை வந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு முப்பது ஏக்கர் நிலம் ஒரு முப்பது பேர் ஒன்று சேர்ந்து வாங்கணும் அப்படின்னு இதை ஆரம்பிச்சு இந்த மாதிரி சீமை கருவல் காடு பாருங்க, பக்கத்தில் எவ்வளோ உயரம் காடுன்னு தெரியும். இந்த காட்டை அழிச்சு நடுவில் நாலு பக்கமும் காட்டுங்க, காட்டுக்கு உள்ளதாங்க இந்த இந்த நிலம் இருக்கு. முதல் வருஷம் நாலரை மூட்டை விளைஞ்சுது ஒரு ஏக்கருக்கு. போன வருஷம் ஏழு மூட்டை, இருபத்தஞ்சு ஏக்கரு, அதாவது நூத்தி அறுபத்தி ஏழு மூட்டை அறுபத்தி ஆறு கிலோ நெல். மழையவே உருவாக்கி நல்ல விளைய வைக்கிறோம். புரிஞ்சுக்கோங்க, நீங்க இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க முதலாளி தான், அதாவது முதலீட்டாளர் தான், ஆனா நிலம் விளையும். அந்த மாதிரி இதுல இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்க. இப்பவும் நீங்க வந்து நுழைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு இந்த வளமான பூமி தயாரா இருக்கு. ஒரு எட்டு பேர் தேவைப்படுறாங்க இந்த இதுல முதலீடு போட. அவங்க பேர்லயே நிலம் பதிவு செய்யப்படுது, உங்களுக்கே நிலம் உரிமையாக்கப்படுது. இது போக இந்த இந்த நிலம் இந்த இந்த இருபத்தஞ்சு ஏக்கர் இந்த இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலத்துல இங்க இவங்க திரு மேம்படுத்தி இருக்காங்க பாருங்க. அது பாருங்க, ஒரு தண்ணி டேங்க் இருக்கு, ஷெட்டு கட்டியிருக்காங்க, அறுபது ஹார்ஸ் பவர்ல டிராக்டரு, என்ஜின், தண்ணீர் இறைக்கிற என்ஜினு, ஒரு லட்சம் ரூபாயில மோட்டர், அந்த பம்பு, போர் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கு. இது எல்லாமும் உங்களுக்கு சொந்தம். யாருக்கு? இந்த எட்டு பேர் வரவங்களுக்கும் சொந்தம். அதை இல்லாம ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இவங்களுக்கு பணம் வர வேண்டியதா இருக்கு. ஒரு இருபத்தி எட்டு லட்சம் பக்கம். அது எங்க இருக்குன்னா கோர்ட்ல இருக்கு. ஒரு தவறுதலான நடவடிக்கையால கோர்ட்ல போய் சிக்கியிருக்கு அந்த பணம். அந்த பணம் வந்ததுன்னா அதுலேயும் உங்களுக்கு உரிமை உண்டு. மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப இன்னும் ஒரு எட்டு பேர், முப்பது ஏக்கர் முப்பது பேர் தேவைப்படுறாங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் வாங்கி சேர்த்துடணும். இதுல விளையிற வருமானத்திலிருந்து இதுக்கு மேற்கொண்டு இந்த வருவாயிலிருந்து அதிகப்படுத்தணும். இதுக்கப்புறம் முதலீட்டாளர்களுக்கு வருவாயை பிரிச்சு கொடுக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் செலவு போக மிச்ச வருவாயை அவங்களுக்கு உரிமையாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அரிசி தமிழ்நாடு முழுவதும் அண்டை மாநிலம் கர்நாடகா வரைக்கும் இந்த அரிசி போயிட்டு இருக்கு.
கேரளா, எர்ணாகுளம்.
பூனா வரைக்கும், கேரளா, எர்ணாகுளம், பூனா வரைக்கும் போகுது. பூனாவுக்கு அனுராதா ரமணன் பூனாவில் வாங்கியிருக்கிறாங்க. அதனால அது வரைக்கும் இந்த அரிசி போகுது. எல்லாருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு மட்டுமே போகுது. அது போலவே காய்கறிகள், பழங்கள் எல்லாம் நேரடியாக எந்த விதமான ரசாயன உரமும் இல்லாமல் பூச்சி மருந்து இல்லாமல் விதைச்சா அறுக்கலாம், நடவு நட்டா அறுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் காய்கறிகள் எல்லாமே வருது. இதில் விரும்புகிற நண்பர்கள் வந்து பார்த்துட்டு பார்வையிட்டு சேர்ந்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ஏழரை லட்சம் ரூபா இப்போதைக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த இருபத்தி ரெண்டு பேரும். நீங்களும் விரும்புனீங்கன்னா இன்னும் மிச்சம் ஒரு எட்டு பேர் தேவைப்படுது. ஆளுக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்லேயே நிலமும் பதிவு செய்யப்படும். நீங்கள் இதில் ஒரு உறுப்பினர் ஆயிடுவீங்க. இன்னும் ஒரு எட்டு பேர் தேவைப்படுறாங்க. வந்து பார்த்து நிர்வாகியை கேட்டுக்கிட்டு இந்த இடத்த பார்வையிட்டுட்டு விரும்புகிற நண்பர்கள் சேரலாம். மூணாவது ஆண்டா திருத்தப்பட்ட நிலம் உங்களுக்கு உரிமையாக்கப்படுது. மொத மொத பணம் கொடுத்தவங்களுக்கு உரிமையாக்குற செலவெல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ உரிமையை எல்லாமே தயாரித்த பிறகு இதுலேருந்து விளைய ஆரம்பிச்சிடும். ரெண்டு வருஷம் மழை பெய்ய வச்சு நல்லா விளைய வச்சோம். மூணாவது வருஷமும் தயார் நிலையில் முப்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது. முப்பத்தி நாலு ஏக்கர் வச்சுருக்குறோம். இப்போ இதில் இரு உங்களுக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் இப்போ உடனடியாக உரிமையாக்கப்படும். நிர்வாகியை தொடர்பு கொள்ளுங்க. நிர்வாகி பேர் முத்துமணி. அவருடைய தொலைபேசி என்ன சொல்கிறேன்,
எண்பத்தொம்போது நானூற்றி அறுபது பதினேழு ரெண்டு அஞ்சு அஞ்சு.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
எண்பத்தொம்போது நானூற்றி அறுபது பதினேழு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
நன்றி, வணக்கம்.